கடந்த நவம்பர் மாதம் வடக்கு கிழக்கு பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் நாள் நிகழ்வுகள் பெரும் எழுச்சியாக இடம்பெற்ற நிலையில் தமிழர் தாயகத்தில் சில இளைஞர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தனர். திருகோணமலையைச் சேர்ந்த 60 வயது நிரம்பிய தாயொருவரும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட ஒரு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. அனுரகுமார அரசாங்கமும் பயங்கரவாத தடை சட்டத்தை பிரயோகிக்கும் ஒரு போக்கில்தான் இருக்கிறது என்பதை இது எடுத்துரைக்கிறது. இதன்படி பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருப்பது உறுதியாக தெரிகிறது. தமிழினத்தின் கனவுகள் மற்றும் இளைஞர் சக்தியை சிறைக்கூடங்களில் அளிக்கின்ற ஒரு வாய்ப்பு பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதாகி சிறையில் இருக்கின்ற போது பாரிய சித்திரவதைகளும் இடம்பெறுகின்றன. நீதிமன்றங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகின்ற சம்பவங்கள் மிகவும் அரிதாகவே இடம்பெறுகின்றன. நீதிமன்றங்களினாலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் தொடர்பில் உரிய கவனம் செலுத்த அதிகாரமின்றியும் அந்த நடவடிக்கைக்கு இணக்கம் செய்யும் நிலையே நடைமுறையில் இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை பொறுத்தவரையில் நீதிமன்றம் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் செயல்படுகின்ற ஒரு நிறுவனமாகவே கருதப்படுகிறது. சிறுபான்மை தமிழின மக்களுக்கான நீதி மறுத்து அவர்கள் மீதான மனித உரிமை மீறலை நியாயப்படுத்தியும் எதையும் செய்யும் அதிகாரத்தை இந்த சட்டம் வழங்குகிறது. பயங்கரவாத தடை சட்டம் என்பது மனித உரிமைகளுக்கு எதிரான மிக மோசமான சட்டம் என்றும் அடிப்படை குற்றவியல் நீதி அமைப்புகளுக்கு முரணான சட்டம் என்றும் சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றனர். அண்மையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி கோரிக்கை விடுத்திருந்தது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் புரிந்து கொள்வதாகவும், எனினும் அச்சட்டத்தை நீக்கினால் தென்னிலங்கையில் இருக்கின்ற சில இனவாதிகள் அதனை பயன்படுத்தி அரசியல் செய்ய முற்படுவார்கள் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை தாம் நீக்கப் போவதில்லை என்கின்ற நிலைப்பாட்டையே ஜனாதிபதி அனுரகுமார வெளிப்படுத்தியிருக்கிறார். கடந்த காலம் முழுவதும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், அது பாதகமானது, அதனால் மக்களுக்கு பாதிப்பு என்பதை JVP கூறி வந்தது. இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்றும் அதற்கான போராட்டத்தின் அழைப்பினையும் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அதேபோல தேசிய மக்கள் சக்தி தம்முடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் தேர்தல் பிரச்சாரத்திலும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், நீக்குவோம் என்கின்ற வாக்குறுதியையும் கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறது. கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கமாக இருக்கட்டும், மைத்ரிபால சிறிசேன அரசாங்கமாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கமாக இருக்கட்டும், அனைத்து அரசுகளும் இன்று அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்ற அதே காரணத்தையே கூறி கூறி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் இருந்தார்கள். பிறகு புதிய ஆட்சியில் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிட்டது என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது.